10 ரூபாய் இயக்கத்தின் சார்பாக நடைபெறும் சட்ட விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நமக்கு நமது இயக்கத்தின் சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் என்னென்ன சட்ட நுணுக்கங்கள், சட்டத்தின் விளக்கங்கள் தேவையோ அத்தனையும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்று நம்முடைய தலைவர் அவர்களே நேரடியாக வந்து சட்ட விளக்கங்களை அளிக்க உள்ளார்கள். இதுபோல் தமிழ்நாடு முழுசும் எல்லா இடங்களிலும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த இடத்தில் நடைபெற்றால் அவரவர்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்பது அவருடைய இது. அதனால் இன்று இங்கு வந்து அவருடைய உரையை கேட்டு பயன்பெற இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தலைமை ஏற்பு உரையை அண்ணன் பழனிசாமி அவர்கள், கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் ஆற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்ட 10 ரூபாய் இயக்கத்தின் சிறப்பு ஆலோசனை கூட்டத்தின் தலைவர் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் டாக்டர் நல்வினை விஸ்வராஜ் அவர்களே, மாநில செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் அவர்களே, தமிழக ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் சுபா கார்த்திகேயன் அவர்களே, நேஷனல் லா ஃபவுண்டேஷன் வழக்கறிஞர் சேதுபதி மாரியப்பன் அவர்களே, மாவட்ட செயலாளர் ஆற்றல் மறவர் இளவால் சீனிவாசன் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் அருமை சகோதரர்கள் கதிர்வேல் அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, ஒன்றிய செயலாளர்களே, மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்களே, மற்றும் இக்கூட்டம் சிறப்பாக நடைபெற உழைப்புகள் வழங்கிய இயக்கத்தின் தூண்களாம் சிங்கக்குட்டிகளே, தங்க கட்டிகளே, ஆன்றோரே, சான்றோரே, என் போன்றோரே, உங்கள் அனைவரையும் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் என்ற முறையில் வருக வருக என்று வரவேற்கிறேன். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் என்பது நமக்கு பகலில் கிடைத்த இரண்டாவது சுதந்திரமாகும். இச்சட்டம் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்டு 2005 மே 13 அன்று மக்களவையிலும் மே 12ஆம் நாள் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது. 2005 ஜூன் 15 அன்று குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டு 2005 அக்டோபர் 12 அன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்தியாவின் மஸ்தூர் கிசான் சக்தி சங்கேதன் என்ற அமைப்பு இச்சட்டத்தை நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகித்தது. அருண் ராய் என்பவர் இச்சட்டத்தின் சூத்திரதாரி ஆவார். காலம் கருதி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக ஐயா செல்லப்பன் ஐயா அவர்கள் பேசுவார்கள்.
பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சமூக ஆர்வலர்கள் பாதம் வணங்கி வாழ்த்தி வணங்கி ஒரு 5 நிமிஷம் என் கருத்தை சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். இப்போ இங்கே வந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள் சமூக சிந்தனை உள்ளத்தில் இருந்த காரணத்தினால் இங்கே வந்திருக்கீங்க. இது வாழ்க்கையில் சுயநலம் மட்டும் இருந்தால் பத்தாது, பொதுநலம் வாழ்க்கையில் இருந்தால் தான் நம்ம ஒரு எல்லையை பார்க்க முடியும். தயவு செஞ்சு சிரமங்கள் இருக்கும், சிரமத்தை தாங்கக்கூடிய தைரியம் வேணும். நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். இன்னொன்று சத்தியமாக நான் சொல்கிறேன், சமூக ஆர்வலர்களுக்கு வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தினால தான் நம்மளுடைய சக்தி வெளிப்படுத்த முடியல. தப்பு பண்ண கொள்ளையடிக்கிறான், பணம் இருக்கு. நம்ம நியாயமாக சட்டம் பேசிக்கிட்டா நம்ம பணம் எங்கிருந்து வரும்? ஆனால் ஒற்றுமை நம்ம கிட்ட கொஞ்சம் குறைவா இருக்கு. எண்ணங்கள் எல்லாருக்கும் ஒரே ஆர்வம் இருக்கு, செயல்பாடும் போது அது நம்மளுடைய வெற்றி அடைய முடியல. இப்போ நான் சகாய கலெக்டரின் வாரிசுன்னு எனக்கு பேர் நாமக்கல்ல இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு வாரமும் 4 மணி 5 மணி திங்கக்கிழமை கொடுத்துட்டு தான் இருக்கேன். எனக்கு வயசு ஒரு தடையே அல்ல, உள்ளத்துல நேர்மை தைரியம் வந்துச்சுன்னா இப்போ உங்களை பார்க்கும்போது எனக்கு 10 வயசு குறைஞ்சிருச்சு. ஒரு லட்சியம் இருக்கு நமக்கு, சாவு நிச்சயம், அதுக்காக பயப்படாதீங்க. அதிகாரிகிட்ட நீங்க என்னைக்கு தைரியமா பேசுறீங்களோ அன்னைக்கு தான் நமக்கு நியாயம் கிடைக்கும். ஆனா நமக்கு சமூக ஆர்வம், நமக்கு சர்வெண்ட், நம்மகிட்ட அந்த தன்னம்பிக்கை இல்லை. 2014 கலெக்டருக்கு எஸ்பிக்கு கள்ள நோட்டு அடிக்க அனுமதி உள்ளன்னு லெட்டர் எழுதிருக்கேன் நான். இன்ஜெக்ஷன் தராங்க, அரெஸ்ட் பண்றாங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறான்? என் மேல 3 வழக்கு போடுறாங்க, நானே அப்படியே நானு இப்ப இந்த வயசுல நான் சட்டம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆர்வம். இப்ப இந்த யதார்த்தமா இங்க வந்து நான் செஞ்சது புண்ணியம். சில பேர் வயசாயிட்டு அதனால சிரமப்பட வேண்டாம்னு கூப்பிட மாட்டேங்கிறாங்க. எனக்கு வயசு ஒரு தடையா இல்லை. இப்ப நீங்க வந்திருக்கிறவங்க இதுவே நம்ம நாமக்கல் மாவட்டத்தை அசைச்சு காட்ட முடியும். நியாயத்துக்கு போராடுங்க. தப்பு யாரு பண்ணாலும் தப்பு, கலெக்டரா இருந்தாலும் சரி, சட்டம் அனைவரும் சமம். அது நம்பிக்கை வேணும். எதுக்காக நம்ம நேரம் இருந்தா பயம் வரக்கூடாது. பயம் இருந்தா நம்ம நேரம் இல்லைன்னு அர்த்தம். அந்தந்த இடத்துல நீங்க துணிச்சல் பல அனுபவத்தோட வரணும். அதாவது சிரமப்படாமல் நியாயம் கிடைக்காது. முதல் அதை புரிஞ்சுக்கங்க.
நம்ம ஏன்னா சிரமப்பட நியாயம் கிடைக்காட்டி போகுது அப்படின்னு ஓரம் கட்டணும்னா அக்கிரமம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ காந்தி காமராஜ் மாதிரி ஏன் நம்ம வாழ முடியாது? இப்போ நம்ம காந்தி யாருன்னா சொல்லலாம், காமராஜ் நம்ம முப்பது யாருன்னா நமக்கே தெரியாது. அநேக பேர் எல்லாருமே தகவல் உரிமை சட்டத்தில் இப்போ நான் நிறைய ஒரு 105 பக்கம் பேப்பர் கொண்டாந்து இருக்கிறேன். உங்களுக்கு சிராக்ஸ் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு பேப்பர் கட்டுங்க சட்டம் ஆணையம் உங்களுக்கு பயன்படக்கூடியது. 105 பக்கம் கொண்டாந்து இருக்கிறேன். நீங்க அவசரப்படாம சிராக்ஸ் காப்பி எடுத்து அதை படிச்சா உங்களுக்கு துட்டு தானே வரும். இப்போ நான்லாம் வந்து அனுபவத்தில் தயாரானே தவிர எனக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. என் எழுத்துல ஒரு கூட பொய் இருக்காது. எதுக்கு பயப்படணும்? தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு திருப்பு முனை நாள் எனக்கு. 82 வயசு எனக்கு. எனக்கு ஆர்வம் இந்த மாதிரி ஒரு 10 நம்ம வக்கீல் மாதிரி விஸ்வராஜ் இந்த மாதிரி 10 பேரை தயார் பண்ணணும். இப்போ நல்ல காரியம் செய்யறது ஏன் தயங்கணும்? கெட்ட காரியம் போனால் தயங்கணும். தகவல் உரிமை சட்டத்தில் தகவல் ஆணையத்தில் பொதுத்தொகை 2000 ஃபைன் போட்டார் எனக்கு முன்னாடி. நானே ஆர்குமெண்ட் பண்ணேன். அதே பொதுத்தொகை நாமக்கல் வர்றாரு, வந்து எனக்கு ஆள் அனுப்புறாரு. நான் போயிட ரூமுக்குள்ள டிஆர்ஆர் ரூமுக்குள்ள வாங்கன்னு எந்திரிச்சு கும்பிட்டு உட்கார்றாரு. ஹைகோர்ட் ஜட்ஜு எனக்கு அந்த நைட்டு அரை மணி நேரம் கண்ணீர் அடக்க முடியல. அந்த உழைப்புக்கு மரியாதை ஆண்டவன் கண்டிப்பாக கொடுக்குறான். ஒரு ஜட்ஜி வாங்க எந்திரிச்சு உட்காருவாரா? நானே என்னோட வாங்கன்னு கூப்பிடுவேன், எந்திரிச்சு கூப்பிட மாட்டேன். அந்த நேர்மைக்கு அந்த எழுத்துக்கும் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆணையத்தில் ஆர்குமெண்ட் பண்றேன். என் பேப்பரை பார்க்கறாரு. கடைசியில் என்ன தெரியுமா? பொது சொத்துக்களை பாதுகாக்க முயற்சி செய்த மனுதாரர் செல்லப்படை பாராட்டி இந்த வழக்கு முடிக்கப்படுகிறது. இது விலைக்கு வாங்க முடியுமா? இந்த வார்த்தைகள் விலைக்கு வாங்க முடியுமா? அதே மாதிரி அதிகாரிகள் நிறைய பாராட்டி லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கொண்டாந்து இருக்கிறேன். நீங்க முயற்சி பண்ணா கண்டிப்பா ஒரு எல்லையை அடையலாம். அதாவது நம்ம பாதியோடு நின்றுக்கிறோம். நம்ம அவ்வளவுதான் முடிவு போறது இல்லை. ஆரம்பப்படுவாருங்க அதிகாரிகள் வந்துங்க சொல்றது வார்த்தை இல்லை. இப்போ டிஆர்எல்லாம் கலெக்டரெல்லாம் நடுங்கிறாங்க. என்ன கேட்டா கீழே எதுவும் செய்ய மாட்டேங்கிறான், கண்டிக்க முடியல.
உங்களை கேட்காம யார் சார் கேட்க சொல்றீங்க? நான் கேட்கறது தப்புன்னு சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஒவ்வொரு வாரம் நான் கொடுக்குற நாய் குப்பையில போட்டு பாருங்களா? என்ன சட்டப்படி தப்பு? நான் கேட்கறது நியாயமா சட்டப்படி இல்லையா? இதால அப்படியே நான் வார வாரம் போறேன், ஒரு நாள் வாரம் வாரம் வாங்க பக்கம் பக்கமா எழுதுறேன். அவர் ரெக்கார்டை வந்து ரெக்கார்டை தான் நான் மாறுபட்டு ஏற மாட்டேன். அவர் இந்தியாவில் சொல்றாரு, இவ்வளவு ரெக்கார்டு உங்களுக்கு எப்படியா கிடைக்குது அப்படிங்கிறார். பல கோடிக்கணக்கான சொத்தை மீட்டு எடுத்திருக்கேன் நாமக்கல் மாவட்டத்தில். நீங்க முயற்சி பண்ணுங்க, நிறைய படிக்கணும், சிரமப்படணும், இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்துக்கணும். கருத்து பரிமாற்றம் தான் வளர்ச்சி அடைய முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். இப்ப நீங்க செய்யற நான் செய்ய முடியுமா? நான் செய்யற உங்களால் செய்ய முடியுமா? ரெண்டு பேரும் கலந்துக்கணும். வெற்றி பாதையை நோக்கி நம்ம வீரம் நடக்க வரலாம்.